வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வெய்ய ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க, நம்ம ஆரோக்கியத்தை கொஞ்சம் பராமரிக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பியாண்ட் that எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், வெளியே வந்து அந்த மதியம் ஒரு 11 மணில இருந்து 4 மணி வரைக்கும் வெளியே சுத்துறத அவாய்ட் பண்ணிடுங்க. ரைட்டு, இது சாமானிய மக்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்ப நாங்க வந்து பாருங்க ரெப்ரசன்டேட்டிவா இருக்கோம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கோம், நாங்க சுத்திட்டே தான் இருக்கிறது எங்க வேலை. இந்த மாதிரி நிறைய தொழில்கள் இருக்கு இல்லைங்களா. வெயில சுத்தி தான் ஆகணும், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சுத்துறது தான் எனக்கு வேலையே. நான் வண்டி எடுத்து சுத்தணும், இல்லைன்னா வந்து கேப் எடுத்து சுத்தணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல சுத்தணும். இந்த மாதிரி நான் சுத்திட்டே இருக்கணும். அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளியே சுத்திட்டே இருக்கவங்க ஒரு நாளைக்கு 4 லிட்டர் தண்ணி குடிங்க. வீட்டுக்குள்ள இருக்கவங்க ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வேனில் காலத்துல வேனில் கட்டிகள், உஷ்ணம் சார்ந்த நோய்கள் அப்படின்றது நிறைய வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஹீட்டான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. கோழிக்கறி சூடாங்க, அதை பத்தி நான் ஒரு பதிவே கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த டயட் இன்டியூஸ்டு தெர்மோஜெனிசிஸ் அப்படின்றது வரும். சில விதமான புரதங்களையும் உணவுகளையும் நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு உணவுக்கும் டயட் இன்டியூஸ்டு தெர்மோஜெனிசிஸ் அப்படின்னு இருக்கதான் செய்யுது. இந்த மிருகங்களோட கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது அனிமல் புரோட்டீன், அனிமல்னோட புரதங்கள் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டயட் இன்டியூஸ்ட் தெர்மோஜெனிசிஸ் எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 20 to 30% வரும். உடல் உஷ்ணமாகி தான் அந்த புரதத்தை வந்து செரிமானம் பண்ணுது. ஆக இந்த மாதிரி சிக்கன், மட்டன் இதெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து பாடி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். முக்கியமா சிக்கன் சாப்பிடும்போது கொஞ்சம் ஹீட் ஆகும், அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்ப எடுக்கிறீங்க அப்படின்னா கூட வந்து பாருங்க தயிர் பச்சடி, இல்லைன்னா வெங்காயம் லெமன் போட்டு, இல்ல லெமன் ஜூஸ் ஏதாவது ஒண்ணு சேர்த்து எடுங்க, தப்பே இல்லை. எடுக்கிறீங்க வாரத்துல ஒரு நாள் தாங்க நாங்க சாப்பிடுவோம், சாப்பிடாம இருக்க முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டு மோர் குடிச்சுக்கோங்க, அப்பப்ப மோர் குடிச்சுக்கோங்க, இல்லைன்னா லெமன் ஜூஸ் குடிச்சுக்கோங்க, இல்ல ஆனியன்ல லெமன் போட்டு அதை ஒரு ரைத்தா மாதிரி வச்சு நீங்க வச்சுக்கலாம், இல்ல வெறும் ஆனியன் லெமன் எடுத்துக்கலாம். இது ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? சூடான வஸ்து சாப்பிட்டா உடனே அதை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிடுங்க. இது வந்து பாருங்க வேனில் காலம் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மோர் நம்ம ரெடியா வச்சுக்கணும். மோர் வந்து பாருங்க ஒரு குடுவையில தோச்சு வச்சிடுங்க, நைட்டே தோச்சு வச்சிடுங்க தயிர். காலையில எந்திரிச்ச உடனே அந்த தயிரை நல்லா கடைஞ்சி தண்ணி ஊத்தி வச்சிடுங்க. அப்பப்போ ஒரு ஒரு கிளாஸ் நம்ம அந்த மோர் வந்து பாத்தீங்கன்னா பிளெயினாவும் வைக்கலாம். இதுல அதுல வந்து பாருங்க கறிவேப்பிலை போட்டு கொஞ்சம் தாளிச்சு சின்ன துண்டு இஞ்சி போட்டு அப்படியே வைக்கலாம். சீரகம் போட்டு அது வந்து மசாலா சாஸ் மாதிரியும் வைக்கலாம், இந்த தயிராவும் வைக்கலாம். மேக்சிமம் என்னன்னா மோரா வச்சிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 கிளாஸ் மோரானா கண்டிப்பா குடிச்சிடுங்க. ஏசி இருக்க வீடு ஏசியை மெயின்டைன் பண்ணுங்க. 24 to 26 degree செல்சியஸ்ல மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏசி இல்லாத வீடு வெக்காடு ஜாஸ்தி இருக்கு அப்படின்னும் போது பெட்ஷீட்டை இந்த இஜிப்சியன் ஸ்லீப் மெத்தடுவாங்க. அப்படின்னா என்னன்னா பெட்ஷீட்டை வந்து நல்லா நனைச்சிடுங்க.
நினைச்சு ஜன்னல்கள் எல்லாத்துலயும் போட்டுடலாம். இல்ல கொடி மாதிரி வீட்டுல இருக்கீங்க, ரூம்ல இருக்கீங்கன்னா ரூம்ல ஒரு 4 கொடி போட்டுட்டு நாலா பக்கம் பெட்ஷீட்டை நல்லா நனைச்சு நல்லா புழிஞ்சிட்டு போட்டுட்டு ஃபேன் போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த சில்காத்து வரும், உடம்பு ரொம்ப சூடாகாது. இது வந்து பாருங்க, ஆஸ்பெஸ்டஸ் வீட்டுல இருக்கவங்க, மேல வந்து எங்களுக்கு வந்து ஒரே ஃப்ளோருங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் தான், மேல வந்து வெய்ய அப்படியே அப்படியே தாக்கும், நாங்க அந்த கூலிங்கான பெயிண்ட் எல்லாம் அடிக்கல அப்படின்றவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏசி இருக்க வீடு பிரச்சனை இல்லை, மெயின்டைன் பண்ணிக்கோங்க. என்ன ஏசி இருக்கு அப்படின்னாலும் தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் குடிக்கணும். டெய்லி மத்தியானம் வந்து பாத்தீங்கன்னா தயிர் அப்படின்றது எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஜூஸ் டெய்லி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ்ல என்னங்க பெஸ்ட் அப்படின்னா நெல்லிக்காய் மோர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த குமரி அப்படிம்பாங்க, கத்தாழையை வந்து நம்ம மோர்ல அடிச்சு கலந்து வச்சிடலாம். பழங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி பழம், பைனாப்பிள், பலாசொலை, மாங்காய் மாம்பழம் நிறைய அளவு சாப்பிடாதீங்க. அதை தவிர வந்து பாத்தீங்கன்னா சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சம் ஜூஸ், கொய்யா பழம், தர்பூஸ் பழம், நாவப்பழம், இந்த மாதிரி எல்லாமே இந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. ஆனா மாம்பழம் நிறைய எடுக்காதீங்க. மாம்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பால் குடிச்சுக்கோங்க, அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேல இளநீ இருக்கு. இந்த வெயிலுக்குன்னே வரப்பிரசாதம் இயற்கையாவே நம்மளுக்கு கிடைக்கிறது 2 விஷயங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இளநீ, இன்னொன்னு பதனி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் கூலண்ட் அப்படின்னு சொல்லலாம். இளநீ ஒரு நாளைக்கு 1-2 எடுத்துக்கலாம். இளநீ கிடைக்கிறவங்க இளநீ எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பதனி கிடைக்கிறவங்க அதை விட பெஸ்ட் எதுவுமே இல்லை. பதனி டெய்லி ஒண்ணு கூட குடிச்சுக்கலாம். நம்ம வித்துட்டு வருவோம் இல்லைங்களா, வெய்ய காலம் அப்படின்னாலே பதனி பதனி பதனின்னு வித்துட்டு வருவோம். அந்த பதனி சாப்பிடலாம். நுங்கு நல்ல சர்ப்ளஸா கிடைக்கும், நுங்கு எடுத்துக்கோங்க. மாம்பழமும் சர்ப்ளஸா கிடைக்கிறது உண்டு. மாம்பழம் கம்மியா எடுத்துட்டு நுங்கு நிறைய எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், பழங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி கொய்யா பழம் ரெகுலரா எடுத்துக்கோங்க. கீரைகள்ல முருங்கைக்கீரையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. முருங்கைக்கீரை தவிர வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியான கீரைகளை நம்ம நிறைய எடுத்துக்கணும், சரிங்களா? அதுக்கு மேல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கீரை, பசலைக்கீரை கிடைக்குது அப்படின்னா பசலைக்கீரை நிறைய எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குளிர்ச்சியான கீரை எடுத்துக்கோங்க. இந்த கார குழம்பு, புளிக்குழம்பு அவாய்ட் பண்ணிடுங்க. சாம்பார், ரசம், தயிர், மோர், மோர் குழம்பு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ரசம் அப்படின்னா கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய இவ்வளோ புளி போட்டு நல்லா இவ்வளோ மிளகு போட்டு ஒரு 5-6 மிளகா போட்டு அரைச்சி பூண்டு ஃபுல்லு போட்டு அரைச்சி வைப்பாங்க. இந்த வெய்ய காலத்துல அந்த மாதிரி ரசம் எடுக்கக்கூடாது. ரசம் அப்படின்னாலே என்ன பண்ணும் அப்படின்னா பருப்பு தண்ணி இருத்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா பெருங்காயம், நிறைய சீரகம், நாலே நாலு மிளகுட்ட, ரெண்டே ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா பூண்டு, தக்காளி பழம் நிறைய போட்டு, கொத்தமல்லி நிறைய போட்டு அந்த ரசம் நல்ல வாசனையா இருக்கும். சாப்பிடும் போது சப்புன்னு இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி மிளகு கம்மியா போட்டு நம்ம ரசம் அப்படின்றது சாப்பிடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி மோர், மோர் குழம்பு, தயிர் இதெல்லாம் ஃப்ரீக்வெண்டா எடுத்துக்கோங்க. நாங்க சண்டே ஆனா பிரியாணி சாப்பிடுவோங்க, தாராளமா சாப்பிடுங்க. அந்த பிரியாணி அது வந்து சிக்கன் பிரியாணியா இருந்தாலும் சரி, மட்டன் பிரியாணியா இருந்தாலும் சரி, எதுனாலும் எடுத்துக்கோங்க. கூட கண்டிப்பா தயிர் பச்சடி அப்படின்றத எடுத்துக்கோங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கும் மலச்சிக்கல் வராத மாதிரி பொரியல் அப்படின்றது கண்டிப்பா எடுக்கணும். ஒரு 200-250 கிராம் நீங்க சிக்கன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 150 கிராமாவது காய்கறிகள் அப்படின்றது எடுங்க. கூட கொஞ்சம் ஆனியன் ரைத்தா எடுங்க. அப்ப அதனால தண்ணி 3 லிட்டர் குடிச்சுக்கோங்க. அப்ப அதனால மலச்சிக்கல் அப்படின்றது வராது. மலச்சிக்கல் வரல அப்படின்னாலே தொடர்ந்து 4-5 நாள் மலச்சிக்கல் வந்துச்சுன்னா இந்த வெயில் காலத்துல ஃபிஷர்ஸ் வந்துரும்.
மோஷன் போற இடம் வெடிச்சிடும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, நம்மளுக்கு மூளை மாதிரி அறிகுறிகள் ஒரு சிலருக்கு ஆல்ரெடி போன சீசன்ல இருந்துச்சுங்க, அது வர ஆரம்பிச்சிடும். அது வரக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க, வாரத்துல ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படின்றது கண்டிப்பா செய்யுங்க. எள்ளெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. தினம்தோறும் தலைக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க. வெயில்ல போறோங்க, நாங்க வெளியே வேலைக்கு போறோம், எண்ணெய் வைக்க மாட்டோம்னா எண்ணெய் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஊறிட்டு தலை குளிச்சுக்கோங்க. தினம்தோறும் வெறும் பச்சை தண்ணி தலைக்கு ஊத்திக்கோங்க. இத்தனை விஷயம் ஃபாலோ பண்ணும்போது இந்த வெய்ய காலத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நிறைய பாதிப்புகள் இருக்கு இல்லைங்களா? கண்ணு எரிச்சல், ஒண்ணுக்கு போகும்போது எரிச்சல், யூரின் போகும்போது ஒரு சிலருக்கு ரத்தம் வர்றது, மூலம் வர்றது, அதுக்கு மேல வெட்டை, ஜென்ஸ்க்கு வந்து வெட்டை, லேடிஸ்க்கு வெள்ளை, லேடிஸ்க்கு மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ், அதிகப்படியான உதிரப்போக்கு. இந்த அதிகப்படியான உதிரப்போக்குக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயில்லாம் காரணம் கிடையாது, it's a trigger. இது வந்து பாத்தீங்கன்னா எரியிற விளக்குல என்ன மாதிரி. ஆக இந்த மாதிரி பல விதமான காம்ப்ளிகேஷன்ஸ்ல இருந்து இந்த மாதிரி உணவு முறைகள் நீங்க எடுக்கும் போது ஈஸியா மீண்டு வந்துடலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.